வணக்கம், big topic with Karthick MaayaKumar. புதுச்சேரியில கிரண்பேடி அவர்களுக்கும் நாராயணசாமி அவர்களுக்கும் என்னென்ன நடந்துச்சுன்னு பார்த்துருந்தோம். அதே சாயல்ல தமிழகத்துல விஷயம் பெருசா வழுக்க ஆரம்பிச்சிருக்கு. சட்டப்பேரவை மத்தியில ஆளுநர் அவர்களுக்கும் சிஎம் அவர்களுக்கும் இடையில மிகப்பெரிய கண்டன பார்வை ஒண்ணு எழுந்திருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சியில போலாம். இந்தியாவில் எவ்வளவோ மாநிலங்கள் இருந்தாலும் எனக்கு பர்சனல் ஃபேவரட்டான எப்பவுமே இருக்க மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாடு இந்த மாநிலம் தான். இது ஏதோ நான் சித்தாந்தம் அடிப்படையில் சொல்றதா சில பேர் நினைக்கலாம். சித்தாந்தம் அடிப்படையில் கிடையாது. மற்ற மாநிலங்களோட தமிழ்நாட்டை நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் எதுக்காக நான் சொல்றேன்னு சொல்லிட்டு. 69% இட ஒதுக்கீடு இருக்க ஒரே ஒரு மாநிலம் இந்தியாவில் தமிழ்நாடு மட்டும்தான். அது மட்டுமா, பெண்களுக்கு 50% இட ஒதுக்கீடு இருக்க மாநிலமும் நம்ம தமிழ்நாடு தான். அண்ட் முதல்ல பெண்களுக்கு சொத்துல சம உரிமை இருக்குன்னு ஒரு விஷயத்தை கொண்டு வந்ததும் நம்ம தமிழ்நாடு தான். அது மட்டுமா, முதல்ல பெண்களுக்கும் வாக்குரிமை கிடைச்ச மாநிலம் நம்ம தமிழ்நாடு. இப்படி இருக்கிற தமிழ்நாட்டை விட்டு மற்ற மாநிலங்களை நாம உயர்த்தி பேச முடியுமா? ரைட்டு, இப்ப விஷயத்துக்கு வாங்க. இந்த 2023ஆம் ஆண்டுக்கான முதல் பேரவை கூட்டம் இன்னைக்கு கூடுச்சு. வர்ற 13ஆம் தேதி வரைக்கும் இந்த சட்டப்பேரவை கூட்டம் தொடர்ந்து நடக்க போகுது. இந்த வருஷத்துல மொதல் வாட்டி நடக்கிற சட்டப்பேரவை கூட்டம் இருக்குல்ல, இதுல மரபு ஒண்ணு கடைபிடிப்பாங்க. அதாவது முதல் நாள்ல ஆளுநர் வந்து உரை நிகழ்த்துவார். அப்பேற்பட்ட நிகழ்வு இன்னைக்கும் நடந்துச்சு. ஆளுநர்கள் வரதை முன்னிட்டு எல்லா எம்எல்ஏஸும் உள்ள இருந்தாங்க. அண்ட் மோரோவர் பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்குரிய விஷயமா போயிட்டு இருந்துச்சு பாருங்க, ஓபிஎஸ் வர்சஸ் இபிஎஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அவைக்கு வந்திருந்தாங்க, அருகருகே அமர்ந்திருந்தாங்க. அதையும் இங்க பதிவு பண்ணிடுறேன். தமிழ்நாடு அரசு தயாரிச்ச உரை தொகுப்பு ஆளுநர்கிட்ட போச்சுங்க. ஒரு விஷயம் மைண்ட்ல வச்சுக்கோங்க, சட்டப்பேரவைக்குள்ள ஆளுநர்கள் பேசின எல்லா விஷயமும் தமிழ்நாடு அரசு தொகுத்து வழங்கியிருக்கு. ஓகேவா, இதெல்லாம் நீங்க பேச போறீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு ஆளுநர் அப்ரூவ் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் இந்த உரை நிகழ்த்துதல் படலமே ஆரம்பிக்கும். இதை மைண்ட்ல வச்சுங்க. எதுக்காக சொல்றேன்னு இந்த கண்டென்ட் முடியல உங்களுக்கே புரியும். சபாநாயகர் அப்பாவு அவர்கள் மொழிபெயர்க்க ஆரம்பிச்சாருங்க. ஏன்னா ஆளுநர் rn Ravi அவர்களுக்கு தமிழ் தெரியாது. ஸோ அவரோட பேச்சை அப்பாவு அவர்கள் தான் முழுக்க முழுக்க மொழிபெயர்த்து வழங்கினார். புத்தாண்டு வாழ்த்தையும் பொங்கல் வாழ்த்தையும் தமிழ்ல பதிவு பண்ண ஆளுநர் அவர்கள் அப்படியே தன்னோட உரையை நீட்சியா கொண்டு போக செஞ்சாருங்க. ஏன்னா சகோதர சகோதரிகள் இதெல்லாம் வந்து அப்படியே தமிழ்ல பேசிட்டு நீட்சியா கொண்டு போக ஆரம்பிச்சாரு. அந்த நேரத்துல உள்ள இருந்த பெரும்பாலான எம்எல்ஏஸ் கூச்சல் குழப்பத்தை எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. பயங்கரமான அமளி துமளி ஏற்பட்டுச்சு. அங்க எழுப்பப்பட்ட முக்கியமான முழக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆளுநரை திரும்ப பெறணும் அப்படின்ட்டு. எப்படி பேரவைக்குள்ள ஆளுநர் உரை நிகழ்த்திக்கிட்டு இருக்காரு, ஆனா அவருக்கு முன்னாடி நீங்க ஆளுநர்லாம் வாபஸ் பெற்றாதாங்க நல்லா இருக்கும் அப்படின்ற முழக்கத்தை எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அது கூடவே சூதாட்ட மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்காதது என்ன கொடுமை இது அப்படின்னு இன்னொரு முழக்கத்தை சேர்த்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆன்லைன் சூதாட்டம் கேள்விப்பட்டிருக்கும் நம்புற, எவ்வளவு தூரம் போச்சுன்னு சொல்லிட்டு அந்த விவகாரமும் சட்டப்பேரவையில் பெருசா இருந்துச்சு.
இதுக்கு மத்தியில காங்கிரஸ், இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவங்க, மதிமுக, தமிழக வாழ்வுரிமை கட்சியை சேர்ந்த எம்எல்ஏஸ் சொல்லிட்டு எல்லாம் வெளிநடப்பு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா கூச்சல் குழப்பம் எழுந்தாலும் சரி, வெளிநடப்பு செஞ்சாலும் சரி, தன்னோட பேச்சை நிறுத்த மாட்டேன்றதுல ஆளுநர் அவர்கள் ரொம்ப தெளிவா இருந்தாங்க. அவர் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தாருங்க. அந்த உரை நிகழ்த்தல் அப்படியே போயிட்டு இருந்துச்சு. என்னென்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான விஷயங்கள், புயல் மழை காலத்துல நம்ம தமிழ்நாடு அரசு ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுச்சு. அந்த சுச்சுவேஷன்ஸை ரொம்ப சூப்பராக ஹேண்டில் பண்ணாங்க. செஸ் ஒலிம்பியாட் நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சது. இதை நடத்தினது தமிழக அரசு தான், பாராட்டுகள்னு சொன்னாரு. இந்தியாவோட சிறந்த மாநிலம் தமிழ்நாடு, ஹைலைட்டு, இந்தியாவோட சிறந்த மாநிலம் தமிழ்நாடுன்னு governor வாயிலிருந்து வர வச்சிருக்காங்க. முதல்ல சொல்லியிருந்தேன், இந்த உரையில இருக்க ஒவ்வொரு வார்த்தையும் தமிழ்நாடு அரசு தொகுத்து கொடுத்துருந்து, ஓகேவா? இதை மைண்ட்ல வச்சுக்கிட்டே ஃபுல்லா கேளுங்க. ஜனாதிபதி கிட்ட தான் இந்த நீட் விலக்கு மசோதா இருக்குல்ல, அந்த விவகாரம் போயிருக்காங்க. அதையும் இங்க அப்டேட் பண்ணியிருக்காங்க. பரந்தூர்ல ஏர்போர்ட் அமையிறது தமிழக பொருளாதார வளர்ச்சிக்கு உதவும்னு அதுல பர்டிகுலரா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பரந்தூர்ல ஏர்போர்ட் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்க இருக்க உள்ளூர் மக்கள்லாம் போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாஸ்டன்ஸ்ல சொல்லலை, இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு பஞ்சாயத்து. அதுக்கு மத்தியில தான் இந்த ஒரு ஃப்ரேஸும் உள்ள வந்திருக்கு. காலை உணவு திட்டத்தால 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பலனடைஞ்சிருக்காங்க. மாமல்லபுரம் அருகே துணை நகரம் உருவாக்கப்படும்னு ஒரு பிளட்ஜும் கொடுக்கப்பட்டிருக்கு. அண்ட் 500 மின்சார பஸ்கள் வாங்கப்படுமாங்க. நமக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்குரிய ஒரு விஷயமா பார்த்தீங்கன்னா இதை பார்க்கலாம். 500 மின்சார பேருந்துகள் பார்க்கலாம் எப்படி இருக்கு, என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு. பொருணை அருங்காட்சியகம் அமைக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே கீழடி அகழாய்வுல கிடைச்ச பொருட்களை வைக்கிறதுக்கு தனியாக அருங்காட்சியகம் இருக்கு. அதே மாதிரி இந்த பொருணைக்கும் புதிய அரசு பொறுப்பேற்ற பிறகு வேலை வாய்ப்பு அதிகரிப்பு, இதை சொல்றது ஆளுநர் அவர்கள். ஆனா ஸ்கிரிப்ட் தமிழ்நாடு அரசு கொடுத்தது. சிறு குறு தொழில் நிறுவனங்கள் வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு 10% இடஒதுக்கீடு அப்படின்றது சமூக நீதிக்கு எதிரானதுன்னு அரசு கருதுவதா ஆளுநர் அவர்களே சொல்லியிருக்காங்க. மேகதாது ஆணையை கட்டவே கூடாது அப்படின்றதுல அரசு ரொம்ப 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 தீவிரமா இருக்குன்னு ஆளுநர் அவர்களே சொல்லியிருக்காங்க. புரியுதா? சட்டப்பேரவைக்குள்ள அந்த ஒரு குறிப்பிட்ட ஸ்கிரிப்டை இவர் வாசிக்காம இருந்திருந்தாருன்னா இங்க அவர் சொல்லியிருக்க விஷயங்கள்ல 70% கூட வெளியில பொது வெளியில சொல்லியிருக்க வாய்ப்பே இல்லை. ஆனா சட்டப்பேரவைக்குள்ள தமிழ்நாடு அரசு தயாரிச்சு கொடுத்த அந்த ஸ்கிரிப்டை முழுமையா வாசிச்சனாலதான் இவ்வளவு விஷயங்கள் வந்திருக்கு ஆளுநரோட வாயிலிருந்து. சார் ரைட்டு விடுங்க. அந்த தொகுப்புல இருந்த எல்லாத்தையுமே ஆளுநர் அவர்கள் படிச்சாங்களா? ஒரு வார்த்தை கூட மிஸ் பண்ணல அப்படின்னு கேட்டீங்கன்னா மிஸ் பண்ணியிருக்காங்க. இதுல ஆளுநர் அவர்கள் புறக்கணிச்ச வார்த்தைகள் எது எதுன்னு பாத்தீங்கன்னா, சமூக நீதின்ற வார்த்தையை புறக்கணிச்சிருக்காரு. சுயமரியாதை, சமத்துவம், அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி, மத நல்லிணக்கம், திராவிட மாடல். இது ஒரு சித்தாந்த போர் ரொம்ப நாளா போயிட்டு இருக்கு. குஜராத் மாடலா திராவிட மாடலான்னு சொல்லிட்டு திராவிட மாடல், பெண் உரிமை, பல்லுயிர் ஓம்புதல், இவ்வளவு விஷயம் புறக்கணிச்சாப்ல. பெயர்கள்ல எது எதெல்லாம் புறக்கணிச்சாருன்னு பாத்தீங்கன்னா, தந்தை பெரியார், இந்த பேர் அவரு ப்ரொனவுன்ஸ் பண்ணல. அம்பேத்கர், காமராஜர், அண்ணா, கலைஞர், இவ்வளவு பேரையும் புறக்கணிச்சிருந்தாரு. இருந்தாலும் ஆளுநர் வாசிக்கிறப்ப அங்க பக்கத்துல இருந்து சபாநாயகர் மொழிபெயர்ப்பு பண்ணிக்கிட்டே இருக்கணும் இல்லையா, இவரும் பண்ணிட்டு இருந்தாப்ல. ஆனா இந்த ஈவெண்ட்லாம் முடிஞ்ச பிற்பாடு சபாநாயகர் அப்பாவு அவர்கள் என்ன சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா, அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குனதே அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான். அப்பேற்பட்டவரோட பெயரையே உச்சரிக்காம இருந்ததெல்லாம் வேதனையா இருக்குன்னு அவர் சொல்லியிருக்காரு.
பாஜக ஆளாத மாநிலங்கள்ல இருக்கிற ஆளுநர்கள் எதுக்காக இப்படி பண்றாங்க அப்படின்னு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. புரியுதா? சட்டப்பேரவைக்குள்ள ஓகேவா இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு, அதை சார்ந்த சபாநாயகரோட ரியாக்ஷன் எப்படி இருந்திருக்கு. ஆளுநர் அவர்கள் உரையெல்லாம் நிகழ்த்தி முடிச்சுட்டு உட்காந்துட்டாரா, அதுக்கப்புறமா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எழுந்து பேச ஆரம்பிச்சாருங்க. இங்க ஆளுநர், இங்க ஸ்டாலின் அவர்கள். இந்த கேப்பை நல்லா பாத்துங்க, ஏன்னா ஒரு சம்பவம் இங்க தான் நடந்திருக்கும். சிஎம் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க, பேரவை மரபை மீறி ஆளுநர் செயல்பட்டு இருக்கிறதா சொன்னார். ஏன்னா அந்த தமிழ்நாடு அரசு தொகுத்து கொடுத்த அந்த ஸ்கிரிப்ட் இருக்குல்ல, இந்த என்னென்ன வார்த்தைகள் உள்ள அடங்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அந்த உரைப்பட்டியல், அதுல இருக்கிறதையும் தாண்டி சொந்தமா அவர் சேர்த்த ஒரு சில வார்த்தைகள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் அவை குறிப்பிலிருந்து நீக்கிற விஷயத்த அவர் ஒரு கோரிக்கையா முன் வச்சிருந்தாரு. ஏன்னா என்னதான் சிஎம்மாவே இருந்தாலும் சட்டப்பேரவை வந்துட்டா இவர் தான் அங்க ஹீரோ, சபாநாயகர் தான். ஸோ அந்த கோரிக்கை ஸ்டாலின் அவர்கள் முன் வச்சிருந்தாங்க. அண்ட் இது மட்டும் இல்லைங்க, இந்த கண்டன தீர்மானம் இருக்குல்ல ஆளுநர் அவர்களுக்கு எதிரான, ஏன்னா அவர் இவ்வளவு வார்த்தைகளை விட்டிருந்தாரு, நிறைய விஷயங்களை பத்தி ப்ரொனன்ஸே பண்ண போயிருக்காருல, இதுக்கான கண்டன தீர்மானத்தையும் ஸ்டாலின் அவர்கள் அங்கேயே ஃபுல்லா வாசிச்சு முடிச்சுட்டு ஒரு தரமான சம்பவம் நடந்திருந்துச்சு. அதை பத்தி நான் போக போக சொல்றேன். அதுக்கு முன்னாடி சிஎம் அவர்களோட அந்த கண்டன தீர்மானம் இருக்குல்ல, அந்த முழுமையான தொகுப்பை இப்ப பார்த்துட்டு வாங்க. மாண்புமிகு ஆளுநர் அவர்களுக்கு வரைவு உரையானது தமிழ்நாடு அரசாங்கத்தால் ஏற்கனவே அனுப்பப்பட்டு அவரால் ஏற்பளிக்கப்பட்டு அதன் பின்னர் அச்சடிக்கப்பட்டு இன்றைக்கு அனைத்து உறுப்பினர்களுக்கும் கணினியிலும் தேவைப்படும் உறுப்பினர்களுக்கு அச்சிட்ட பிரதிகளாகவும் வழங்கப்பட்டுள்ளன. நம்முடைய திராவிட மாடல் கொள்கைகளுக்கு முற்றிலும் மாறாக செயல்பட்டு வரும் மாண்புமிகு ஆளுநர் அவர்களுடைய செயல்பாடுகள் முற்றிலும் ஏற்றுக்கொள்ள இயலாத நிலையில் அரசின் சார்பாக இருக்கின்ற காரணத்தால் நாங்கள் சட்டமன்ற பேரவை விதிகளை பின்பற்றி ஆளுநர் உரையை தொடங்குவதற்கு முன்னர் எங்களது எதிர்ப்பு எதனையும் நாங்கள் பதிவு செய்யவில்லை. பேரவையிலே மிகவும் கண்ணியத்தோடு அரசமைப்பு சட்டத்தின் கீழ் உரையாற்ற வந்துள்ள மாண்புமிகு ஆளுநர் அவர்களுக்கு முழு மரியாதை அளிக்கும் வகையில் நாங்கள் நடந்து கொண்டோம். ஆனாலும் எங்களது கொள்கைகளுக்கு மாறாக மட்டுமல்ல, அரசின் கொள்கைகளுக்கே கூட அவர் மாறாக நடந்து கொண்டு தமிழ்நாடு அரசு தயாரித்து மாண்புமிகு ஆளுநர் அவர்களால் இசைவளிக்கப்பட்டு அச்சிடப்பட்ட உரையை முறையாக முழுமையாக படிக்காதது மிகவும் வருந்தத்தக்கது மட்டுமல்ல, சட்டமன்ற மரபுகளை மீறிய ஒன்றும் ஆகும். ஆகவே சட்டப்பேரவை விதி 17ஐ தளர்த்தி இன்றைக்கு அச்சிடப்பட்டு மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள ஆங்கில உரை மற்றும் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களால் படிக்கப்பட்ட தமிழ் உரை ஆகியன மட்டும் அவை குறிப்பில் ஏற வேண்டும் எனும் தீர்மானத்தையும், அதே போல இங்கே அச்சிட்ட பகுதிகளுக்கு மாறாக மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் இணைத்து விடுத்து படித்த பகுதிகள் இடம்பெறாது என்னும் தீர்மானத்தையும் முன்மொழிகிறேன். இத்தீர்மானத்தை பேரவை ஒரு மனதாக நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்ப நீங்க பாத்தீங்களா, இதுதாங்க சிஎம் அவர்கள் சட்டப்பேரவையில முழங்கி இருந்தாங்க. அவர் இந்த கண்டனத்தை பதிவு பண்ணிருந்த அதே நேரம் ஆளுநர் அவர்கள் திடீர்னு அந்த இருக்கையிலிருந்து எழுந்து நடந்து போக ஆரம்பிச்சிட்டார். ஒரு பக்கம் ஸ்டாலின் அவர்கள் அவர் போறதை பெருசா கேர் பண்ணாம அப்படியே அமர்றதும், போறதுக்கு முன்னாடி அவர் பார்த்த ஒரு லுக்கும் நீங்களே பாருங்களேன்.
ஆளுநர் அவர்களோட பஞ்சாயத்துன்றது அத்தோட முடியலங்க, திரும்ப விஸ்வரூபம் எடுத்துச்சு. அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வரைக்கும் பல பேரும் ரியாக்ஷன் பதிவு பண்ணியிருந்தாங்க. அதாவது எப்படி அவர் இப்படி பிஹேவ் பண்ணலாம் அப்படின்ட்டு. எதுக்காகனா, தேசிய கீதம் பாடப்பட்டு அது முழுமையா இசைக்கப்பட்டு முடிஞ்ச பிற்பாடு தான் ஆளுநர் அவர்கள் சபையை விட்டு கிளம்பி போயிருக்கணும். ஆனா அதுக்கு முன்னாடி போறாருன்னா அவர் அவமதிப்பு செய்யறாரா அப்படின்னு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. இது சார்ந்த கண்டனத்தை நிறைய பேரும் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா பதிவு பண்ணது அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள். அந்த அமைச்சர் அவர்கள் இன்னொரு கேள்வியை முன் வச்சிருந்தாங்க. இதெல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ஆளுநர்கிட்ட அப்ரூவ் வாங்கிட்டு தானே அந்த குறிப்பிட்ட தொகுப்பை சமர்ப்பிச்சோம், அவர் அதை பார்த்து படிச்சாரு. அப்படி இருக்கிறப்ப அப்ப அவர் படிக்க ஒத்துக்கிட்டவர் எதுக்காக பேரவைக்குள்ள வந்த பிற்பாடு இவ்வளவு விஷயங்களை புறக்கணிக்கணும், எல்லா வார்த்தைகளும் ப்ரொனவுன்ஸ் பண்ணிருக்கலாமே, இதெல்லாம் எப்படிங்க, இது மரபு மீறிய செயலா இருக்குன்னு சிஎம் அவர்கள் சொன்ன அதே விஷயத்த இவரும் மேற்கோள் காட்டி சொல்லியிருந்தாரு. ஒரு பக்கம் என்னென்ன நடந்துச்சுன்னு பார்த்துட்டோம், இந்த பக்கம் ரியாக்ஷன்ஸும் சேர்த்து பார்த்துலாமே. பாஜகவோட எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, எங்க ஆளுநரை கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துறாம இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் தமிழ்நாடு அரசோட நோக்கமா இருந்திருக்கான்னு அவங்களும் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இன்னொரு பக்கம் இபிஎஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, ஆளுநரை அமர வச்சு அவருக்கு எதிராகவே பேசுறது மரபுக்கு எதிரானது அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு. யார் ஆளுநர் அவர்களுக்கு முன்னாடி எழுந்துன்னு சிஎம் அவர்கள் பேசினார் பார்த்தீங்களா, அந்த கண்டன தீர்மானத்தை வாசிச்சார் பார்த்தீங்களா, அதை குறிப்பிட்டு தான் இபிஎஸ் அவர்கள் இந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு. ஆளுநர் உரை சார்ந்த முக்கியமான இன்னொரு விஷயத்தை பத்தி ரொம்ப டீட்டெயிலாக பேசலாம் மக்களே. ஆளுநர் அவர்கள் உரையை முடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, வாழிய தமிழ்நாடு, வாழ்க பாரதம், ஜெய்ஹிந்த் அப்படின்னு சொல்லி முடிச்சு அமர்ந்திருப்பாரு. தமிழ்நாடு அப்படின்ற வார்த்தையை அவர் ப்ரொனவுன்ஸ் பண்ணதை சட்டப்பேரவையில் பல பேரும் கேட்டிருப்பீங்க நம்புறேன். ஏன்னா சமீபத்தில் அவர் பேசுறப்ப என்ன சொல்லியிருந்தாரு, தமிழ்நாடு இல்லைங்க தமிழகம் தான், தமிழகம் தான் சரியான வார்த்தை பதம், அதுதான் கரெக்டாக பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்பேற்பட்ட ஆளுநர் வாயிலிருந்து தமிழ்நாடுன்ற வார்த்தையை வர வச்சிருக்கு தமிழ்நாடு அரசு. ஓகே, இந்த ஜென்ரேஷன்ல இருக்க பல பேருக்குமே இந்த தமிழ்நாடுன்ற பெயர் நம்ம மாநிலத்துக்கு எப்படி வந்துச்சுன்னு அந்த வரலாறு தெரியாம இருப்பீங்க. கண்டிப்பா வரலாறு தெரியாம இருக்கக்கூடாதுங்க. மற்ற வரலாறுகளை விடுங்க, இது நம்ம வரலாறு, கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இதை திமுக கொண்டு வந்தாங்க, மற்றவங்க எதிர்த்தாங்க, அந்த அரசியலுக்குள்ள நம்ம போக வேண்டாம். ஆனா எப்படி இது நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சு, அதுக்கு முன்னாடி இருந்த ஸ்ட்ரகிள்ஸ் என்னன்னு அதை பத்தி முழுமையா சொல்றேன். ஸ்கிரீன்ல தெரியுதாங்க, நம்மளோட சென்னை தான், அதே மதராசப்பட்டினம் தான். அந்த டைம்ல பாத்தீங்கன்னா தென்னிந்தியா முழுக்கவே மெட்ராஸ் மாகாணம் அப்படிதான் அழைச்சிக்கிட்டு இருந்தாங்க. எப்படி தென்னிந்தியா முழுக்கவே, இங்க தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எல்லாத்தையும் சேர்த்தே பாத்தீங்கன்னா மெட்ராஸ் மாகாணம். நமக்கு சுதந்திரம் கிடைச்சி குடியரசு அடைஞ்ச பிற்பாடு 1956வது வருஷம் மொழிவாரி மாநில பிரிப்புன்றது நடக்குது. அதாவது இந்தந்த மொழி பேசுற மக்கள் இருக்கிற மாநிலத்துக்கு இந்த பெயர் அப்படின்ற மாதிரி மொழிக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு மாநிலத்தையா பிரிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த டைம்ல இந்த தெலுங்கு பேசுற மக்களுக்காக ஆந்திரா, மலையாளம் பேசுற மக்களுக்காக கேரளா, இப்படி ஒண்ணு ஒண்ணா பிரிச்சுட்டு இருக்கும் போது இந்த சவுத்துல சொல்றேன், கடைசியா நம்ம கிட்ட வராங்க. நம்ம கிட்ட வந்துட்டு மெட்ராஸ் அப்படின்னு வச்சுட்டாங்க. முதல்ல மெட்ராஸ் மாகாணமா இருந்தது. இந்த மொழிவாரி மாநிலம் பிரிப்புக்கு அடுத்து பாத்தீங்கன்னா மெட்ராஸா வந்து நின்றுச்சு. ஆனா இதுக்கு பயங்கரமான எதிர்ப்புகள் கிளம்ப ஆரம்பிச்சிடுச்சு நம்ம மாநிலத்துக்குள்ளேயே. எப்படிங்க மெட்ராஸ்னு வைக்கலாம்? முதல்ல எல்லாருமே இருந்தப்ப எல்லா மொழி பேசுறவங்க ஒன்னா இருக்கிறதா சார்ந்து இது போல பேர் வச்சிருந்தீங்க, ரைட்டு.
ஆனா இப்ப இங்க ஃபுல்லா தமிழர்கள் இருக்க இடம். அப்படி இருக்கிறப்ப மெட்ராஸ் எப்படி நம்ம சொல்லலாம், இது தப்பாச்சுன்னு சொல்லிட்டு கூக்குரலை பெருசா எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. மத்திய அரசு ஒரு பக்கம் நடுங்க ஆரம்பிச்சது. என்னடா இது தனி நாடு தானே கேட்டுற போறாங்க, தனிநாடு கோரிக்கை மாதிரி இருக்குன்னு அவங்க எதிர்குரலை பதிவு பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த டைம்ல இங்க இருந்த அரசியல்வாதிகள் சாதாரணமா சளைக்கலைங்க. தொடர்ந்து தமிழ்நாடு தான் வேணும், அந்த பேர் தான் வேணும்னு ஒத்த காலில் நின்னாங்க. இந்த கோரிக்கையை முன் வச்சு பல பேரும் தியாகங்களை மேற்கொண்டிருந்தாங்க. அதுல குறிப்பிட்ட ஒருத்தரை பத்தி சொல்லணும்னா, விருதுநகர்ல ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டிருந்த சங்கரலிங்கனார். இவரை தியாகம் தான் இப்போ வரைக்கும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா உயிர் தியாகம் பண்ணாருக்கா இந்த ஒரு விஷயத்துக்காக. அறிஞர் அண்ணா அவர்கள் உட்பட பல அரசியல்வாதிகள் சங்கரலிங்கனார் அவர்களை நேர்ல போய் சந்திச்சு பேசினாங்க. ஏன்னா அவரு ஏதோ ஐவாஷுக்காக இந்த உண்ணாவிரதத்தை மேற்கொள்ளல, கடைசி வரைக்கும் அந்த கோரிக்கையில இருந்து அந்த உண்ணாவிரதம் மேற்கொண்டதன் காரணமாவே உயிரிழந்தார். இப்பேற்பட்ட ஒரு தியாகத்தை புரிஞ்ச அவரோட கோரிக்கை இருக்குல்ல, இது எப்படியாவது நிறைவேற்றி ஆகணும்னு அந்த காலகட்டத்தில் எல்லா அரசியல்வாதிகளும் முனைப்பை காட்ட ஆரம்பிச்சாங்க. அந்த முனைப்பின் பயனாதான் அறிஞர் அண்ணா அவர்களும் அவரை பார்த்தப்ப கோரிக்கை அவர்கிட்ட சொல்லியிருந்தாரு சொன்ன பாத்தீங்களா, இவர் எப்பதான் அந்த சிஎம் சீட்ல அமர்வாருன்ற எதிர்பார்ப்பு அந்த டைம்ல அதிகரிச்சது. 1963ல இந்த தமிழ்நாடு கோரிக்கை இருக்குல்ல, இதை மாநிலங்களவையில விவாதத்துக்கு எடுத்துக்கிட்டாங்க. அந்த டைம்ல கேட்கப்பட்ட கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்த்தரப்புல இருந்து பேரை மாத்தி என்ன லாபத்தை நீங்க அடைய போறீங்க, ஒரு யூசாச்சு இருக்கு அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன பதில் பார்த்தீங்கன்னா, பார்லிமெண்ட்டை லோக்சபா அப்படின்னும் கவுன்சில் ஆஃப் ஸ்டேட்ஸை ராஜ்யசபா அப்படின்னு மாத்தினதால நீங்க என்ன லாபத்தை அடைஞ்சீங்க அப்படின்னு கேட்டாரு. இந்த கேள்விக்கு ஆப்போசிட் சைட்ல இருந்து பதிலே இல்லை, முடிஞ்சு போயிடுச்சு. இதை தொடர்ந்து நம்ம முதலமைச்சரா அறிஞர் அண்ணா அவர்கள் பொறுப்பேற்கிறாங்க. ஜூலை 18ஆம் தேதி 1967வது வருஷம் சட்டப்பேரவையில ஒரு அரசியல் சட்ட திருத்த தீர்மானம் கொண்டு வரப்படுது. இந்த தமிழ்நாட்டில் பேர் மாற்றம் இருக்குல்ல, இந்த கோரிக்கை சார்ந்த தீர்மானம் தான். அப்ப அறிஞர் அண்ணா அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க, இந்த தீர்மானம் மட்டும் நிறைவேற்றப்பட்டுடுச்சு அப்படின்னா அது தமிழோட வெற்றி, தமிழரோட வெற்றி, தமிழ்நாட்டோட வெற்றின்னு சொன்னாருங்க. இந்த முழக்கம் இருக்குல்ல, இதை அப்படியே உள்ள இருந்த எல்லா உறுப்பினர்களும் ஆமோதிக்க ஆரம்பிச்சாங்க. ஏகமானதான் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுச்சு. இதுக்கப்புறம் தான் அடுத்த டாஸ்க்குங்க, தீர்மானம் நிறைவேறுச்சு அப்படின்னு சபாநாயகர் அறிவிக்கணும். அறிவிச்சா மட்டும்தான் அந்த தீர்மானம் சட்டப்பூர்வமா நிறைவேறதா எடுத்துக்கொள்ளப்படும். அப்பேற்பட்ட விஷயமும் நடந்துச்சு. அந்த டைம்ல அவை தலைவராக இருந்த சீபா ஆதித்தனார் அவர்கள் இந்த தீர்மானம் நிறைவேறினதா அறிவிச்சிட்டாரு. அந்த அறிவிப்பு வெளியான அடுத்த செகண்டே அறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு முழக்கத்தை எழுப்பினாருங்க. ஒரு வார்த்தை தான், ஆனா 3 தடவை வரும், தமிழ்நாடு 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 அப்படின்னு அவர் முழக்கத்தை எழுப்பினதும் அங்க இருந்த உறுப்பினர்கள் வாழ்க அப்படின்னு அவங்க ஒரு முழக்கத்தை பதிவு பண்ணி அதுக்கு பிற்பாடுதான் ஓகே தமிழர்கள் நாம வாழ்ற இந்த பகுதி தமிழ்நாடுன்னு அழைக்கப்படும் எல்லாரும் அதிகாரப்பூர்வமா நம்ப ஆரம்பிச்சாங்க. நம்ம மக்களை சொல்றேன். 1968வது வருஷம் நவம்பர் 1ஆம் தேதி நாடாளுமன்றத்துல சட்ட முன்முடிவு நிறைவேற்றப்பட்டுச்சு. இதே தமிழ்நாடு இந்த பேர் மாற்றம் இருக்குல்ல, இதை சார்ந்து. இதுக்கு பிறகு 1968வது வருஷம் டிசம்பர் 1ஆம் தேதி நம்ம பாலர் அரங்கு இருக்குல்ல, அங்க பெயர் சூட்டு விழா நடந்துச்சு.
இந்த குழந்தைங்களுக்கு பெயர் சூட்டுவாங்களே, கிட்டத்தட்ட லிட்டரலா அதே மாதிரி தான் ஒரு மாநிலத்துக்கே பெயர் சூட்டு விழா அங்க நடக்குது. அந்த நேரத்தில் அறிஞர் அண்ணா அவர்களுக்கு உடல்நிலை ரொம்ப மோசமா இருந்துச்சு. ஆனா இந்த ஈவெண்ட்டுக்கு நம்ம போலனா சரியா இருக்காதுன்னு எழுந்து வந்தாருங்க. உடல்நிலையை கூட கருத்துல கொள்ளாம அந்த ஈவெண்ட்ல கலந்துகிட்டாரு. தமிழர்களை உணர்வு பூர்வமா கொண்டாடினது தான் அந்த ஒரு குறிப்பிட்ட ஈவெண்ட். 1969 வருஷம் ஜனவரி மாசம் வாக்குல தமிழ்நாடு அப்படின்ற மாநில பெயர் நடைமுறையாச்சு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். இந்த பல பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்களே, ஏன்பா தமிழகம்னு இருந்தா என்ன, தமிழ்நாடுன்னு இருந்தா என்ன, மாத்தினா என்ன பிரச்சனை வரப்போகுது, இதெல்லாம் அரசியலுக்காக பண்றாங்கப்பா அப்படின்னு சொல்லலாம். ஆனா உண்மை என்னன்னா, இது அரசியலுக்கானது அல்ல மக்களே, அடையாளத்திற்கானது. அடையாளத்துக்கான இந்த பெயரையே மாத்திட்டா அதுக்கப்புறம் எதை வேணாலும் மாத்துறதுக்கு முற்படுவாங்க. யோசிச்சு பாருங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.